ராமாபுரம் அப்படிங்கிற கிராமத்துல காந்தம்மா இருந்தாங்க. காந்தம்மாவுக்கு அவங்களோட ஊரு அவங்களோட வீடுனா ரொம்பவே பிடிக்கும். காந்தம்மா அந்த ஊரை விட்டுட்டு எங்கேயுமே போக மாட்டாங்க. காந்தம்மாவுக்கு வாசு, ரவி அப்படின்னு ரெண்டு ஆம்பளை பசங்க இருந்தாங்க. அவங்களுக்கு கல்யாணம் ஆகி அவங்க ரெண்டு பேரும் சிட்டில வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. வாசு பொண்டாட்டி காஞ்சனாவுக்கு கிராமம் அப்படின்னா கொஞ்சம் கூட பிடிக்காது. ரவி பொண்டாட்டி வனஜாவுக்கு கிராமத்து சமையல் அப்படின்னா கொஞ்சம் கூட பிடிக்காது. அதனாலயே அவங்க ரெண்டு பேரும் மாமியார் வீடு இருக்கிற கிராமத்துக்கு போகவே மாட்டாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் ரவி வாசு பாத்துக்கிட்டாங்க. டே ரவி, என்னடா ஆச்சு இவ்ளோ மெலிசா இருக்க? நீ நம்ம ஊர்ல இருக்கும்போது நல்லா தானே இருந்த, ஆனா இப்ப பார்த்தா இவ்ளோ ஒல்லியா இருக்க, என்னடா ஆச்சு? அண்ணே, என்னை பத்தி கவலைப்படாதீங்க, நான் என்னமோ நல்லாதான் இருக்கேன். உங்களை பார்த்தாதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன் இப்படி ஆயிட்டீங்க? என்னடா சொல்றது, ஊர்ல நம்ம இருக்கும்போது அம்மா நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பாடெல்லாம் செஞ்சு போடுவாங்க. இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு, இப்போ பொண்டாட்டிங்க சமைச்சு போடுறதானே சாப்பிடணும், வேற விதி இல்லையே. என்னோட நிலைமை கூட அப்படிதான் இருக்கு. ஒரு தடவையாச்சும் வீட்டுக்கு போலான்னு பாக்குறேன், ஆனா என் பொண்டாட்டி எங்க விடுறா என்ன? உன் அன்னிக்காரி கூட அப்படிதான். கிராமத்துக்கு போலாம் அப்படின்னு சொன்னா அங்க போய் வேலை செய்யணும் அப்படின்னு அந்த பக்கம் போறதே வேண்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். நம்மளோட கஷ்டத்தை யாருகிட்ட சொல்றது? உங்ககிட்ட சொல்லலான்னு பார்த்தா உங்ககிட்ட பேசவே முடியலையே. என்ன, எனக்கும் உங்களை பார்க்கணும் பேசணும் அப்படின்னு தான் எப்பவுமே தோணிக்கிட்டு இருக்கோம். ஆனா என்ன பண்றது, நிலைமை நல்லா இல்லையே. இப்போ நம்ம ஒரு வேலை செய்யலாம் அப்படின்னு வாசு அவன் தம்பி ரவி காதுல ஏதோ குசுகுசுன்னு சொன்னான். அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. மறுநாள் காலையில வாசு பொண்டாட்டி காஞ்சனா ஏந்து அவளோட கட்டிலுகிட்ட இருக்கிற ஒரு சீட்டை எடுத்து பார்த்தா. அந்த சீட்டுல இருக்கிறத படிச்சு பார்த்து ஷாக் ஆனா. அந்த சீட்டுல இருந்தது, காஞ்சனா, நான் உன் புருஷன் வாசுதான் எழுதியிருக்கிற கடிதம் இது. எனக்கு பிடிச்சத நீ இந்த வீட்ல சமைச்சு கொடுக்கல, அதனாலயே இந்த வீட்டை விட்டு நான் வெளிய போறேன். உனக்கு என்ன தேவையோ அத சந்தோஷமா இந்த வீட்ல சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு சந்தோஷமா இரு. அந்த லெட்டரை படிச்ச உடனே காஞ்சனாவுக்கு ரொம்பவே கோவம் வந்தது. ஆனா தன்னோட புருஷனை திட்டக்கூடாது அப்படின்னு சமாதானமாயி அவன் எங்க போனான்னு தெரியாம கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா. ஐயோ, என் வீட்டுக்காரரு எங்க போனாரு என்ன ஆனாருன்னு தெரியலையே. நேரத்துக்கு அவரு சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாரு, ஆனா எப்பவுமே எனக்கு பிடிச்சதை நான் சமைச்சுக்கிட்டு இருந்தேன். இது எல்லாமே என்னால தானே. உடனே மாமியார் ஊருக்கு கிளம்பி போனோம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு காஞ்சனா துணிமணி எல்லாம் எடுத்துக்கிட்டு கிராமத்துக்கு கிளம்புனா. இப்படி சாயங்கால நேரத்துக்கு ராமாபுரத்துக்கு வந்துட்டா. அந்த ஊரு பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கி பார்த்தா அங்க வனஜாவும் இருந்தா. காஞ்சனாவை பார்த்த உடனே வனஜா கூட கண்ணீர் விட்டுக்கிட்டு நின்னா. அட வனஜா, நீயா? என்னடி ஆச்சு? ஏன் கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்க? இங்க பாரு, எல்லாரும் பாக்குறாங்க, சீக்கிரமா கண்ணு தொடச்சுக்கோ. அக்கா, என்னன்னு சொல்ல சொல்றீங்கக்கா? என் வீட்டுக்காரரு வீட்டை விட்டு வெளியே போயிட்டாருக்கா.
என்னது, உன் வீட்டுக்காரரும் வீட்டை விட்டு வெளியே போயிட்டாரா? என்னடி சொல்ற? என் வீட்டுக்காரரும் வீட்டை விட்டு வெளியே போயிட்டாரு. அக்கா, காலையில நான் எந்திரிச்சு பாக்கும்போது கட்டில ஒரு சீட் இருந்தது. அந்த சீட்டை எடுத்து பார்த்தா எனக்காகவே அவரு ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. என்னோட சமையல் பிடிக்கலையா அவருக்கு. சமையல் பிடிக்கலன்னா என்கிட்ட சொல்லிருக்கலாம்லக்கா. அதை விட்டுட்டு என்னை வீட்டுல விட்டுட்டு இங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா. சரி சரி, அழுவாதடி, ரோட்ல எல்லாம் பாத்துக்கிட்டு இருக்காங்க. எப்படியோ மாமியார் ஊருக்கு வந்துட்டோம்ல. உன்னோட பிரச்சனை என்னவோ அதேதான் என் பிரச்சனையும். சரி வா, போய் அத்தை கிட்ட ஒரு தடவை பேசிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரெண்டு மருமகங்களும் காந்தம்மா வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு வரும்போது காந்தம்மா மாடுக்கு புல்ல குடுத்துக்கிட்டு இருந்தாங்க. city ல இருக்கிற ரெண்டு மருமகங்க பெட்டி படுக்கையோட அவங்க வீட்டுக்கு வந்தது பார்த்து காந்தம்மா அவங்கள பார்த்த உடனே ஷாக் ஆயிட்டாங்க. அம்மா காஞ்சனா, வனஜா, எப்படிமா இருக்கீங்க? ரெண்டு பேரும் நல்லா இருக்கீங்களா? தப்பு நடந்து போச்சு. உங்க பசங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு கிளம்பி போயிட்டாங்க. செய்யற சமையலு அவங்களுக்கு பிடிக்கலையாமா. நாங்க செய்யற சமையல பிடிக்கலன்னா எங்க கிட்ட சொல்லணும் தானே. அதை விட்டுட்டு சொல்லாம கொள்ளாம எங்க ரெண்டு பேரும் அனாதைய விட்டுட்டு வீட்டை விட்டு இப்படி அத்தை கிளம்பி போறது, நாங்க அனாதை ஆயிட்டோம். ஐயோ கவலைப்படாதீங்கம்மா, கவலைப்படாதீங்க. அவங்க எங்க போனாலும் இந்த அம்மா கிட்ட வந்தே ஆகணும். அவங்க ரெண்டு பேரும் இங்க வர வரைக்கும் நீங்க ரெண்டு பேரும் என் கூடயே இருங்கம்மா. ஐயோ இருந்தாலும் இந்த கிராமம்னா உங்க ரெண்டு பேருக்கும் பிடிக்காதே. அம்மா வனஜா, இந்த கிராமத்து சமையல்னா உனக்கு பிடிக்காதேம்மா. உன்னால இங்க இருக்க முடியுமாமா? அத்தை, நாங்க செஞ்ச தப்ப பத்தி இப்பதான் அத்தை நாங்க வருத்தப்படுறோம். இனிமே உங்க பசங்களுக்கு என்ன பிடிக்குமோ எப்படி இருக்கணுமோ அதே மாதிரி நாங்க ரெண்டு பேரும் அனுசரிச்சுக்கிட்டு இங்கேயே இருக்கோம் அத்தை. அத்தை, உங்களோட பசங்க எப்படி இருந்தாலும் உங்களை பார்க்க இங்க வந்தே வருவாங்கன்னு நீங்களும் சொல்றீங்கல்ல. அது வரைக்கும் நாங்க ரெண்டு பேரும் உங்க கூடயே இருந்துகிட்டு சமையலெல்லாம் கத்துக்கிட்டு அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதையே செஞ்சு கொடுக்குறோம் அத்தை. ஆஹா, ரொம்ப நல்ல முடிவை தான் எடுத்திருக்கீங்க. சரிங்கம்மா, இனிமே நான் சொல்றத கேளுங்க. இப்ப வாங்க, நம்ம முதல்ல வீட்டுக்குள்ள போலாம். இப்படி காந்தம்மா ரெண்டு மருமகங்களை கூட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ள போனாங்க. அதுக்கப்புறம் மருமகங்க ரெண்டு பேரும் என்ன வேலை செய்யணும் செய்யக்கூடாதுன்னு அவங்க சொல்லி கொடுத்தாங்க. இங்க பாருங்கம்மா, காலையில சீக்கிரமா எந்திருக்கணும். சீக்கிரமா எந்திரிச்சு வாசலுக்கு தண்ணி தெளிச்சு கோலம் போடணும். அதுக்கப்புறம் குளிச்சு முடிச்சிட்டு பூஜை பண்ணணும். பூஜை பண்ணதுக்கு அப்புறம் சாப்பிட டிஃபன் செய்யணும். அது கூட நம்ம அடுப்புல தான் செய்யணும். கேஸு ஸ்டவ்ல எல்லாம் செய்யற சமையல் நல்லாவே இருக்காது. என் பசங்க ரெண்டு பேருக்கும் நான் அடுப்புல தான் சமைச்சு கொடுப்பேன். அவங்க ரெண்டு பேரும் நல்லா திருப்தியா தின்னுக்கிட்டு என்னை பார்த்து சந்தோஷப்படுவாங்க. அம்மா சமையல் அப்படின்னா பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் நல்லா நடக்கணும். சாயங்கால நேரத்துல துணியெல்லாம் கசக்கி காய போட்டதுக்கு அப்புறம் சாயங்காலம் என்ன சமைக்கலாம்னு பாக்கணும். எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஒத்துமையா சமைச்சு முடிச்சு அத சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் நடக்கணும். என்ன சொன்னேன் புரிஞ்சுதா? ஆ, புரிஞ்சிருச்சு அத்தை.
சரிங்க அத்தை, நாளையில இருந்து நீங்க எப்படி சொல்றீங்களோ அப்படியே சமைக்கிறோம். ரொம்ப நல்லதம்மா, நாளையில இருந்தே உனக்கு எப்படி சமைக்கணும் சமைக்க கூடாதுன்னு சொல்லி கொடுக்கறேன். உங்களோட சமையல்ல எந்த விதமான கலப்படமும் இருக்கக்கூடாது. நீங்க எல்லாருமே அப்படிதான் செய்யணும். அப்படி செய்யறது உடம்புக்கும் நல்லது, அதனால ஆரோக்கியமாவும் இருக்கலாம். அப்படி காந்தம்மா சொல்லும்போது ரெண்டு மருமகங்களும் கவனமா கேட்டாங்க. மறுநாள்ல இருந்தே தன்னோட மாமியார் சொன்ன மாதிரியே செய்ய ஆரம்பிச்சாங்க. ரெண்டு மருமகங்களுக்கும் ஒரு ஒரு நாளைக்கு ஒவ்வொரு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு சொல்லி காட்டினாங்க. இப்படி சுமாரு பத்து நாள் ஆயிடுச்சு. காஞ்சனா வனஜா ரெண்டு பேரும் ரொம்ப கவலைப்பட்டு அழுக ஆரம்பிச்சாங்க. அத்தை, பத்து நாள் ஆயிடுச்சு அத்தை, அவங்க எங்க போனாங்க என்ன ஆனாங்கன்னு ஒரு விஷயம் கூட தெரியல. ஐயோ கடவுளே, நீதான்ப்பா அவங்கள காப்பாத்தியாகணும். எனக்கு பிடிச்ச மாதிரியே சமையலெல்லாம் செஞ்சு சாப்பிட்டு சாப்பிட்டு அவருக்கு ரொம்ப கஷ்டம் கொடுத்துட்டேன். இப்ப அவரு எங்க இருக்காரோ எப்படி இருக்காரோ. கடவுளே, நாங்க என்ன தப்பு பண்ணாலும் எங்களுக்கே தண்டனை கொடுப்பா. எங்க புருஷனுங்களுக்கு எந்த பிரச்சனையும் உண்டாக்காத. அவங்க எங்க இருந்தாலும் சந்தோஷமா நல்லா இருக்கணும்பா. இப்படி மருமகங்க ரெண்டு பேரும் கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கும்போது காந்தம்மா அவங்க ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்தினாங்க. மருமகங்களா, நீங்க என்ன தப்பு செஞ்சீங்களோ அதை நீங்க இன்னைக்கு உணர்ந்துட்டீங்க. நீங்க இனிமே அந்த மாதிரி தப்ப செய்ய மாட்டீங்க. நீங்க கவலைப்படாதீங்க. என்ன அத்தை, உங்க பசங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வரலன்னு நாங்க கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா உங்களுக்கு கவலை இல்லையா? அவங்க எங்க இருக்காங்களோ என்ன ஆனாங்களோ? உங்க பசங்க ரெண்டு பேரும் எங்க கூட city க்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்கள நீங்க மறந்துட்டீங்களா அத்தை? ஐயோ பைத்தியக்காரி, பசங்க என்னதான் தப்பு பண்ணாலும் அவங்க மேல பெத்தவங்களுக்கு எந்த ஒரு கோவமும் இருக்காதம்மா. என்னோட பசங்க மேலயும் எனக்கு எந்த விதமான கோவம் இல்ல. நாளைக்கே உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தா என்னோட கஷ்டம் புரியும். உங்க புருஷனுங்க எங்கேயும் போலமா. அப்பா ரவி, டே வாசு, வாங்கடா வெளிய அப்படின்னு அம்மா கூப்பிட்ட உடனே வாசுவும் ரவியும் ரெண்டு பேரும் வெளியே வந்து நின்னாங்க. உங்க புருஷனை பார்த்து காஞ்சனா வனஜா ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு கண்ணீரை தொடச்சுக்கிட்டு, எங்க உங்க அம்மா கிட்ட இருந்து நீங்க என்னென்ன சமையல் சாப்பிடுவீங்களோ அதெல்லாம் நான் செய்ய கத்துக்கிட்டேங்க. ஆமாங்க, இனிமே உங்களுக்கு என்ன பிடிக்குமோ எப்படி இருக்கணுமோ அப்படியே இருங்க. நானும் சமையல கத்துக்கிட்டேன். பாவம்பா, ரெண்டு பேரும் ரொம்ப பாவம். உங்க ரெண்டு பேருக்காக அவங்க ரெண்டு பேரும் அவங்களையே மாத்திக்கிட்டு இருக்காங்க. இனிமே அவங்களுக்கு எந்த பிரச்சனை வராத மாதிரி நீங்க தான் கூட இருந்து பாத்துக்கணும். அம்மா, நாங்க எங்க இருந்தாலும் எங்க போனாலும் உங்ககிட்ட இருக்கிற மாதிரி நிம்மதி நாங்க எந்த ஊருக்கு போனாலும் எங்களுக்கு கிடைக்காது. நாங்க எப்பவுமே உங்க பசங்களா உங்க கூடயே இருந்திருக்கலாம். இப்படி கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு புருஷன் அப்படின்னு பொண்டாட்டி கூட இருக்க வேண்டியதா இருக்கல. பாருங்கப்பா, எல்லா ஆம்பளை பசங்க சொல்ற வார்த்தை தான் இது. ஒரு பொண்டாட்டிய அம்மாவா நினைச்சு அம்மாவா பத்திரமா பாத்துக்கிற மாதிரி பொண்டாட்டிய பத்திரமா பாத்துக்கிட்டா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. நீங்க கவலையே படாதீங்க. நிம்மதியா போய் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருங்க.
காந்தம்மா சொன்ன உடனே ரெண்டு பசங்களும் ரெண்டு மருமகங்களை கூப்பிட்டுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போனாங்க. இப்படி எல்லாருமே கிளம்பி போனதுக்கு அப்புறம் அஞ்சனா வனஜா திரும்பி பார்த்தாங்க. மாமியார் ஒத்தையில நிக்கிறத பார்த்து ரொம்பவே கவலைப்பட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு மருமகங்களும் ரெண்டு பசங்களோட கைய புடிச்சுக்கிட்டு அம்மா கிட்டயே மறுபடியும் திரும்பி வந்தாங்க. இனிமே நாங்க சிட்டில இருக்கணும்னு யோசிக்கவே இல்ல. இனிமே இந்த கிராமத்துல உங்களோடயே இருந்துடுறோம். அம்மா அத்தை, இனிமே ஒத்துமையா ஒன்னா இங்கே இருந்துடுறோம் அப்படின்னு ரெண்டு மருமகங்க ரெண்டு பேரும் சொல்லும் போது அதை பார்த்து காந்தம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்படி ரெண்டு மருமகங்களும் சேர்ந்துகிட்டு அந்த கிராமத்துல மாமியார் கூட ஒத்துமையா இருந்துகிட்டு சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க. ராமச்சந்திரபுரம் அப்படிங்கிற கிராமத்துல சாவித்ரின்னு ஒரு அம்மா இருந்தாங்க. சாவித்ரம்மாவுக்கு ரவி சீனுன்னு ரெண்டு பசங்க இருந்தாங்க. சீனு ரொம்ப தூரத்துல வேலை செய்யறதுனால அவன் குடும்பத்தை விட்டு ரொம்ப தூரமாவே இருந்தான். ரவி அவனோட பொண்டாட்டி கவிதா ரெண்டு பேரும் அதே வீட்டுல தான் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. சாவித்ரம்மாவுக்கு பெரிய மருமக கவிதா அப்படின்னா பிடிக்கவே பிடிக்காது. இப்படி இருக்கும்போது ஒரு நாள், அம்மா, என் பொண்டாட்டிய கூட்டிக்கிட்டு சினிமாக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு. அதனால இன்னைக்கு சாயங்காலம் என் பொண்டாட்டிய கூட்டிக்கிட்டு சினிமாக்கு போயிட்டு வரேன். ஓ அப்படியாப்பா, ரொம்ப நல்ல யோசனை சொன்ன. இந்த யோசனை யாரோட இது? ஏமா ஏமா அப்படி கேக்குறீங்க? கண்ணை மூடிக்கிட்டு கிணத்துல குதிச்சு சாவுறது பன்னி தானே, பசுமாடா அப்படின்னு சொன்ன உடனே அந்த வார்த்தையை கேட்டு கவிதா ரொம்ப கோவமா சாவித்ரம்மா கிட்ட எதிரில வந்து நின்னா. என்னங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? நாங்க என்ன சின்ன பசங்கன்னு நினைச்சீங்களா? எங்களுக்கும் அறிவெல்லாம் இருக்கு. நாங்க வளர்ந்து பெரியவங்களா இருக்கோம். ஏதோ சின்ன பசங்க கிட்ட பேசுற மாதிரி எங்களை பார்த்து பேசுறீங்க. ஏ கவிதா, நீ நில்லுடி, நான் தான் அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்ல, நடுவுல நீ எதுக்காக வந்த? எங்க என்ன பண்ணின்னு சொன்னது உங்களுக்கு கஷ்டமா இல்ல? உங்க அம்மா ஏதோ சொன்னாங்க, நான் உங்ககிட்ட சண்டைக்கு வந்தேன் பாரு, அதுதான் உங்களுக்கு பிரச்சனை இல்லையா? இந்த வயசுல சினிமாக்கு போவாம இன்னும் எப்பங்க சினிமாக்கு போறது?
வீட்ல வேலை செய்யணும் அப்படின்னு சாக்கு போக்கு சொல்லி வெளிய போய் தப்பிச்சுக்கிறது இது. ஓ அப்படியா, சரிங்க அத்தை. உங்கள மாதிரி நானும் இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தவதான். நானும் நிறைய பணம் இருக்கிறவதான். வீட்டு வேலை, அந்த வேலை, இந்த வேலைன்னு எல்லா வேலையும் செய்ய வச்சுக்கிறீங்களே. என்னால இந்த மாதிரி வீட்டு வேலை எல்லா வேலையும் செய்ய முடியாது. என்ன பண்ணுவீங்க? இங்க பாருமா, நீ உன் வேலையை மட்டும் செஞ்சுக்கிட்டு இருந்தாலே போதும். நான் ஒன்னும் என் வேலையை செஞ்சு கொடுன்னு சொல்ல மாட்டேன். உன் இஷ்டத்துக்கு நீ இருக்கிறியா, அப்படி இருந்துக்கோ. மருமகனா வீட்டுல என்ன வேலை இருக்கோ அந்த வேலைய செய்யணும் தானே. அப்பப்பா, என்னால முடியாதுங்க. இங்க பாருங்க, நான் ரூமுக்குள்ள போறேன். உங்க அம்மா கூட உங்களுக்கு எவ்வளவு நேரம் பேசணும்னு தோணுதோ அவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருங்க. பாத்தியாடா, பாத்தியா, பெரியவங்க அப்படின்னு என் மேல கொஞ்சமாச்சும் மரியாதை இருக்கா? மருமக அப்படின்னா மாமியார் மேல மரியாதை இருக்கணும்டா. ஐயோ அம்மா, அப்படியெல்லாம் பேசாதீங்கம்மா. கொஞ்ச நேரம் இருங்க, அவகிட்ட நான் பேசுறேம்மா.
இப்படி ரவி பேசிக்கிட்டு இருக்கும்போது சாவித்திரிக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. சத்தம் போட்டு கத்திக்கிட்டு இருந்தா. அதை பார்த்து ரவி பயந்து போய் மௌனமாயிட்டான். கவிதாவும் ரூமுக்குள்ள போவாம மாமியாரையே நின்னு பாத்துக்கிட்டு இருந்தா. இங்க பாருமா, என் சின்ன பையனுக்கும் கல்யாணத்தை செஞ்சு வைக்க போறேன். அப்போ எனக்கு எப்படி இஷ்டமா இருக்கோ அந்த மாதிரி ஒரு மருமகளை கூட்டிட்டு வரேன். அவளை பார்த்து மருமகனை எப்படி இருக்கணும்னு நீ கத்துக்கோ. அம்மா, என்னம்மா நீங்க நீங்க ரெண்டு பேரும் எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா என்னால வீட்டுக்குள்ள இருக்க முடியுமா? எனக்கு வீட்டுக்கு வர்றதே வேண்டாம், எங்கேயாவது போயிடலான்னு தோணுது. பாத்தியா பாத்தியா, என் புள்ளையே என்கிட்ட எப்படி பேசுறான்னு. எந்த புருஷன் வீட்டுக்கு சீக்கிரமா போலாம் அப்படின்னு யோசிக்கிறானோ, எந்த புருஷன் தன்னோட பொண்டாட்டிய அம்மாவுக்கு சமானமா வச்சு பாக்குறானோ, அந்த மாதிரி புருஷன் பொண்டாட்டி இருக்கிற இடத்துல அந்த கடவுளே வந்து குடியிருக்கும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட என் புள்ளை எப்படி பேசுறான் பாத்தியா? போதும் போதும், நிறுத்துறீங்களா? இன்னும் ஒரு வார்த்தை நீங்க அதிகமா பேசுனீங்க, மாமியார் எனக்கு கொடுமை கொடுக்கறாங்கன்னு உங்க மேல போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன் பாருங்க. இந்த காலத்துல இருக்கிற பொண்ணுங்களுக்கு இதுதானே வேலை. மாமியாரு எதுவுமே சொல்லக்கூடாது. எதுவுமே சொல்லலைனாலும் மாமியார் மேல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கறது. போயும் போய் என் புள்ளைய நானே குழியில தள்ளிட்டேனே. அப்படி சொன்ன உடனே சாவித்திரம்மா ரொம்ப கோவப்பட்டுக்கிட்டு அவங்களோட ரூமுக்கு போயிட்டாங்க. மறுவது நாள் சீக்கிரமா எந்திரிச்சு தன்னோட பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டாங்க. அம்மா அம்மா நில்லுங்கம்மா, அவ என்னவோ சொன்னா அப்படின்னு பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்பிடுவீங்களா? நீங்க இல்லாம இந்த வீட்டுல நான் எப்படிம்மா இருக்குவேன்? போதண்டா போதும், நிறுத்துறியா? இந்த அம்மாவை பத்தி உனக்கு எந்த கவலையும் இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும்டா. உன் பொண்டாட்டி பத்தி தான் உனக்கு கவலைன்றதும் எனக்கு தெரியும். நான் உன் அம்மாடா, நீ என் புள்ள. ஒரு புள்ள என்ன ஏது எப்படின்னு ஒரு அம்மாவுக்கு தெரியாதா? என் சின்ன புள்ளைக்கு ஒரு பொண்ணை பார்க்காம இந்த வீட்டுக்குள்ள நான் வரவே மாட்டேன். அப்படி சொல்லி சாவித்திரம்மா அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. சாவித்திரம்மா கிளம்பி போகும்போது கவிதா உள்ளுக்குள்ள ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு, அப்பா இன்னைக்கு என் வீட்டுக்கு பிடிச்ச சனிய விட்டு போச்சு. இனிமே இந்த வீட்டுல நான் சந்தோஷமா வாழலாம். நல்ல மருமகளை தேட போறீங்களா? தேடுங்க தேடுங்க. ஜல்லடை போட்டு தேடினாலும் நல்ல மருமக கிடைக்கவே மாட்டா. மருமக கிடைக்காம திரும்பி இந்த வீட்டுக்கு தானே வரணும். அப்பப்பா, அதான் அம்மா கிளம்பி போயிட்டாங்கல்ல, இதுக்கப்புறமாவது என்கிட்ட கொஞ்சம் சிரிச்சு பேசிக்கிட்டு இருடி. ஆ பேசுறேங்க பேசுறேன். அதுக்கு முன்னாடி நான் போய் நல்லா படுத்து தூங்குறேன். நல்லா படுத்து தூங்கி எவ்வளவு நாளாச்சு அப்படின்னு அவளோட ரூமுக்கு கிளம்பி போனா. இப்படி சாவித்திரம்மா இந்த பக்கம் ஊர் ஊரா திரிஞ்சாங்க. எல்லா பக்கமும் மருமகளை தேடி தேடி பத்து நாளுக்கு அப்புறம் திரும்பி வீட்டுக்கு வந்தாங்க. ரவி அம்மாவை பார்த்த உடனே ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் பொண்டாட்டி இருக்கா அப்படின்னு எதுவுமே பேசாம மௌனமா நின்னு அம்மாவை பார்த்துக்கிட்டு இருந்தான். ஏ ரவி, உன் தம்பிக்கு நான் நல்ல பொண்ணை பார்த்துட்டு வந்துட்டேன்டா. இந்த ஒரு வாரத்திலேயே கல்யாணம், எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்ணு, சரியா?
சரிங்கம்மா. இப்படி ஒரு வாரத்துக்குள்ள கிராமத்து பொண்ணான காஞ்சனா கூட தன்னோட சின்ன பையனான சீனுவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. மருமக காஞ்சனா வீட்டுக்கு வந்த உடனே மாமியாரான சாவித்திரிக்கு ஆன பலம் வந்த மாதிரி மனசுக்குள்ள தோணிக்கிட்டு இருந்தது. இங்க பாருமா காஞ்சனா, இது உன்னோட வீடு. இந்த வீட்ல நீ யாருக்காகவும் கவலைப்பட வேண்டியதும் இல்ல, யாரை பார்த்தும் பயப்பட வேண்டியதும் இல்ல. இந்த வீட்ல ஒரு மருமகளா உன் கடமை என்ன இருக்கோ அதை பயப்படாம செய். சரிங்கத்த. சாவித்திரம்மா காஞ்சனா பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க கவிதா வந்தா. காஞ்சனாவை பார்த்து கவிதா, ஏமா காஞ்சனா, புது மருமகன்னு அது இதுன்னு எதேதோ வேலையை சொல்லுவாங்க. இந்த வீட்ல உனக்கு யாருமே இல்லைன்னு நீ யோசிக்காத. உனக்காக நான் இருக்கேன். உனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் என்கிட்ட வந்து தயங்காம சொல்லலாம். அப்பப்பப்பா, என்ன வீட்டுக்கு வந்த மருமக கிட்ட ஆளுக்கு ஆளு எதேதோ பேசிக்கிட்டு இருக்கீங்க. டே ரவி, உன் பொண்டாட்டியை கூட்டிட்டு போடா. காஞ்சனா அந்த வீட்டு ஜனங்களை பார்த்து பார்த்து கவனிச்சுக்கிட்டு இருந்தா. கிராமத்து பொண்ணான காஞ்சனாவுக்கு இவங்களோட மாற்றத்தை எல்லாம் கவனிச்சா. பெரிய வீட்டுல எப்படி இருக்கிறதுன்னு காஞ்சனாவுக்கு சந்தேகமே வந்துருச்சு. தன்னோட மனசுக்குள்ள எதுவுமே மூடி வைக்காம தன்னோட புருஷனான சீனுகிட்ட வந்து எல்லாத்தையும் சொன்னா. என்னங்க, இந்த வீட்டுல நான் எப்படிங்க இருக்கிறது? அப்படின்னா நீங்க பணக்காரங்க இல்லையா? நான் எப்படி இருக்கணும் என்ன ஏதுன்னு எனக்கு தெரியலங்க. என்னாச்சு காஞ்சனா, இது உன்னோடைய வீடு. இந்த வீட்டுல எப்படி இருக்கணுமோ அப்படி நீ சந்தோஷமா இருக்கலாம். ஆனா அம்மாவோட மனசை மட்டும் கஷ்டப்படுத்த கூடாது. அம்மா வயசுல பெரியவங்க. அம்மா என்ன சொல்றாங்களோ அவங்க மனசு கஷ்டப்படாத மாதிரி பார்த்து செஞ்சுக்கோ. சரின்னு சொல்லி காஞ்சனா புருஷன் சொன்ன மாதிரியே யாரோட மனசும் கஷ்டப்படாத மாதிரி பாத்துக்கிட்டா. மறுநாள் காலையில சீக்கிரமா எந்திரிச்சு வீட்டு முன்னாடி துளசி செடியை நட்டு அந்த துளசிக்கு பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தா. அவளை கவனிச்ச சாவித்திரம்மா, அப்பா, என்னோட மருமக அப்படின்னா இப்படிதான் இருக்கணும். நான் நினைச்ச மாதிரியே காலையில சீக்கிரமா எந்திரிச்சு துளசிக்கு பூஜை பண்றா. யாரோட கண்ணும் என் மருமக மேல விழக்கூடாது. நான் எனக்கு எப்படி மருமக வேணும்னு நினைச்சேனோ அப்படியே இருக்கா. எந்த தரித்திரம் பிடிச்சவங்க கண்ணு கூட என் மருமக மேல படக்கூடாது. இப்படி சின்ன மருமகளும் மாமியாரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது பெரிய மருமகளான கவிதா தூரத்துல நின்னுக்கிட்டு கோவப்பட்டுக்கிட்டு பாத்துக்கிட்டு இருந்தா. காஞ்சனா மாமியாருக்கு சமையல் செஞ்சு அவங்கள வர சொல்லி டைனிங் டேபிள்ல அவங்களுக்கு சாப்பாடை போட்டு கொடுத்தா. ஆஹா, ருசி அப்படின்னா இதுதானே. இந்த மாதிரி ஒரு சமையலை சாப்பிட்டு எவ்வளோ நாளாச்சுப்பா, ரொம்ப நல்லா இருக்கு. வெளியே போய் ஹோட்டல்ல சாப்பிடுறத விட வீட்ல இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்டா எவ்வளோ நல்லா இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கு.
அம்மா காஞ்சனா வாமா, நீயும் என் கூட வந்து உக்காந்து சாப்பிடு. அத்தை பரவாயில்ல, நீங்க முதல்ல சாப்பிட்டுக்குங்க, நான் அப்புறமா சாப்பிடுறேன் அப்படின்னு சொல்லி காஞ்சனா மாமியார் சாப்பிட்டதுக்கு அப்புறம் சாப்பிட்டா. ஒரு நாள் மழை வந்துகிட்டு இருக்கும்போது காஞ்சனா சுட சுட பக்கோடாவை செஞ்சு மாமியாருக்கு கொடுத்தான். அதை பார்த்து மாமியார் கண்ணீர் விட்டாங்க. இந்த பக்கமா வந்த கவிதா மாமியாரை பார்த்துக்கிட்டே கால் வலிக்கு கீழே விழுந்துட்டான். ஐயோ அம்மா, என்னால முடியலையே, இடுப்பு உடஞ்சு போச்சே. கவிதா என்று கவிதா ஹாஸ்பிட்டலுக்கு போலாம். ஐயோ மாமா, இவ்வளோ சின்ன விஷயத்துக்கு நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகணுமா? இருங்க, ஒரு நொடியில எல்லாத்தையும் சரியாக்கிடுறேன் அப்படின்னு காஞ்சனா ரூமுக்குள்ள போய் டேங்கண்ணியை கொண்டு வந்து கவிதாவை படுக்க வச்சு அவ காலுக்கு உருவி விட்டா. இப்படி கொஞ்ச நேரத்திலேயே வலியும் குறைஞ்சு போச்சு. அப்பா காஞ்சனா, இப்பதாம்மா நிம்மதியா இருக்கு. நீ எப்பவுமே இப்படிதானா எல்லா வேலையும் கடகடன்னு செஞ்சு முடிச்சிருவியா? மருமகனா அவளுக்குள்ள அன்புனா இப்படிதான் இருக்கணும். வீட்டுல யாருக்காவது ஏதாவது ஆச்சுன்னா என்ன ஏதுன்னு கூட பார்க்காம வந்து எவ்வளோ நல்லா பாத்துக்கிறான். அவக்குள்ள நான் அம்மாவை பாக்குறேன். யாருக்கு எந்த நேரத்துல என்ன வேணும்னு எதுவுமே கேக்குறதுக்கு முன்ன எல்லாரும் என்ன கேட்பாங்கன்னு அவளே செஞ்சு போடுறால. இங்க பாருமா கவிதா, இந்த வீட்டோட பெரிய மருமக நீ. எனக்கு அப்புறம் இந்த குடும்பத்தை எடுத்து நடத்த வேண்டிய கடமை உங்ககிட்ட தான் இருக்கு. அதனாலதான் நீ அப்படி இல்லைன்னு நான் உன் மேல கோவப்பட்டேனே தவிர எனக்கு உன் மேல எந்த கோவமும் இல்ல. அத்தை என்ன மன்னிச்சிடுங்க அத்தை, இப்பதான் நானும் எல்லாமே புரிஞ்சுக்கிட்டேன். காஞ்சனா இந்த வீட்டுக்கு மருமகளா வந்ததுக்கு அப்புறம் தான் மருமக அப்படின்னா எப்படி இருக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இதுக்கப்புறம் உங்க மனசை கஷ்டப்படுத்தாம நீங்க என்ன சொல்றீங்களோ அப்படி செய்யற அத்தை. இப்படி கவிதா சொன்ன உடனே அந்த வார்த்தையை கேட்டு சாவித்திரி ரொம்ப சந்தோஷப்பட்டா. சந்தோஷத்துல ஆனந்த கண்ணீரை விட்டா. இப்படி அந்த பெரிய வீட்டுல ரெண்டு மருமகங்களும் மாமியார ரொம்ப சந்தோஷமா பாத்துக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்தாங்க.